இன்று சனிக்கிழமை, சனி மகா பிரதோஷம். மேலும் பெருமாளுக்கே உகந்த தினமான விஷ்ணுபதி புண்ணிய காலம் மூன்றும் கூடி வரும் அபூர்வமான ஒரு நன்னாள். இன்றைய தினம் இந்த சுக்ராச்சாரியார், அதாவது அசுர குருவான சுக்கராச்சாரியாரால் இயற்றப்பட்ட நரசிம்மரை குறித்து கூறப்பட்ட இந்த ஸ்துதியை ஒருமுறை கேட்பவரும் கூறுபவரும் வாழ்வில் என்னென்ன பிரச்சனைகள் இருந்தாலும், தீர்க்க முடியாத கஷ்டங்கள் இருந்தாலும், தீராத கடன் தொல்லைகள் இருந்தாலும் அவ்வனைத்து பிரச்சனைகள், கஷ்டங்கள், கடன்களிலிருந்து மீளுவார்கள் என்பதாக நரசிம்ம பெருமானுடைய வாக்கு. அப்படிப்பட்ட நரசிம்ம ஸ்துதியை இன்றைய தினம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பிரதோஷ சமயமான, அதாவது மாலை நாலரை மணி முதல் ஆறு மணிக்குள்ளாக இந்த ஸ்துதியை கேட்பது மிகவும் விசேஷம். நூறு சதவீதம் பலனை தரக்கூடியது. பல அன்பர்கள் அனுபவ ரீதியாக பயன்பெற்ற இந்த ஸ்தோத்திரத்தை உங்களுக்காக இன்றைய தினம் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஸ்ரீ நிருசிம்மஸ்துதிஹி. சுக்ரம் வாச்ச நமாமி தேவம் விஸ்வேஷம் வாமனம் விஷ்ணுரூபிணம் பலிதர்பஹரம் சாந்தம் சாஸ்வதம் புருஷோத்தமம் தீரம் சூரம் மகாதேவம் சங்கச்சக்ரகதாதரம் விசுத்தம் ஞான சம்பன்னம் நமாமி ஹரிமச்சுதம். சர்வசக்திமயம் தேவம் சர்வகம் சர்வபாவனம் அநாதிமஜரம் நித்யம் நமாமி கருடத்வஜம். சுராசுரைர்பக்திமத்விகி ஸ்துதோ நாராயண சதா பூஜிதம் ச கிருஷிகேசம் தம் நமாமி ஜகத்குரும். ஹிருதி சங்கல்ப யத்ரூபம் த்யாயந்தி யதயः சதா ஜோதிரூபமனௌபம்யம் நரசிம்மம் நமாம்யகம். ந ஜானந்தி பரம் ரூபம் பிரம்மாத்யா தேவதாகணாः யஸ்யாவதார ரூபாணி சமர்ச்சந்தி நமாமி தம். ஏதத் சமஸ்தம் ஏனாதௌ சிருஷ்டம் துஷ்டவதாத் புனஹ த்ராதம் யத்ர ஜகல்லீனம் தம் நமாமி ஜனார்தனம். பக்தைரப்யர்ச்சிதோ யஸ்து நித்யம் பக்தப்ரியோ ஹி யஹ தம் தேவமமலம் திவ்யம் பிரணமாமி ஜகத்பதிம். துர்லபம் சாபி பக்தானாம் யః பிரயச்சதி தோஷிதः தம் சர்வசாட்சினம் விஷ்ணும் பிரணமாமி சனாதனம்.
இதி ஸ்ரீ நரசிம்ம புராணே பஞ்சபஞ்சாசோத்யாயே சுக்ராச்சாரியகிருத ஸ்ரீ நிருசிம்மஸ்துதி சம்பூர்ணம். ஒன்பதே ஒன்பது ஸ்லோகங்களை கொண்ட இந்த ஸ்துதியானது நரசிம்ம புராணத்தில் சுக்கராச்சாரியால் இயற்றப்பட்டது. கட்டாயம் நூறு சதவீதம் கைமேல் பலனை தரக்கூடியது. கட்டாயம் இன்றைய தினம் அனைவரும் கேட்டு நரசிம்ம பெருமானுடைய அனுகிரகத்தை பெற வேண்டுங்கிற பிரார்த்தனையோட நாளைக்கு நிறுத்தியோடு சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர், ஹர ஹர சங்கர், மகாபெரிவா போற்றி.